பொம்முக்குட்டி அம்மாவுக்கு தாள ஆட்டா, பொம்முக்குட்டி அம்மா சாப்பிட வாங்கு, பொம்முக்குட்டி அம்மா சாப்பிட வாங்கு அப்படின்னு எங்க ஆத்தா என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இப்போ மிஸ் பண்றேன், எல்லாத்தையும் மிஸ் பண்றேன். பரவாயில்ல. உம் இன்னைக்கு வீடியோ எதுவும் இல்லை. மனசு ஒரு மாதிரி இருக்கு, டிப்ரஷனா இருக்கு. அதனால போய் கொஞ்சம் ஒரு சட்டி சோறை சாப்பிட்டோம்னா சரியா போயிடும். டிப்ரஷனெல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். எங்க சோறு சாப்பிடும் போதெல்லாம் என் ஆத்தா நினப்பாதே இருக்கு. நான் சாப்பிட மாட்டேனா, எங்க ஆத்தா அப்படி பொம்முக்குட்டியம்மா சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடும். இந்த பாட்டை கேட்டாலே எனக்கு எங்க ஆத்தா நினப்பு தான் வரும். இப்ப நான் என் ஆத்தாவை நினைச்சு புலம்பிட்டு இருக்கேன். எனக்கு அழுக வர மாதிரி இருக்கு. அழுதுட்டேன்னா அப்புறம் போட்டிருக்க கோகுல் சென்டர் பவுடர் கலைஞ்சு போயிடும். அழுக மாட்டேன். சரி, வேலைக்கு போயிட்டு வரேன், வைக்கிறேன்.